சேது திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தவர் தான் இயக்குனர் பாலா. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு அவருடன் படம் பண்ண ஆர்வம் காட்டிய நடிகர்களில் அஜித்குமாரும் ஒருத்தர். அந்த வகையில் நந்தா படத்தை முதல்ல அஜித்தை வைத்து தான் உருவாக்க இருந்தாராம் பாலா. ஆனால் சில காரணங்களால் அஜித் அந்த படத்திலிருந்து விலகிவிட பின்னர் தான் அதில் சூர்யா நடிச்சிருந்தாரு. நந்தா திரைப்படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிவிட மீண்டும் பாலாவை தேடி போயிருக்கார் அஜித்குமார். அவர்கிட்ட தனக்கான கதை ஒன்றை தயார் செய்யுமாறு சொல்லியிருக்காரு. அஜித் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அஜித்குமாருக்காகவே பிரத்யேகமாக பாலா அவர்கள் ஒரு கதை ஒன்றை தயார் செஞ்சிருக்காரு. அதுதான் அகோரி கதையை மையப்படுத்திய நான் கடவுள் திரைப்படம். திரைப்படத்தில் அஜித்குமார் தான் ஆரம்பத்தில் நடிக்கிறதா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் சில பல காரணங்களாக அவர் விலகிவிட அதுக்கப்புறம் ஆர்யா வந்து உள்ள நடிச்சிருக்காரு. இயக்குனர் பாலா கிட்ட ஒரு பழக்கம் இருக்காமா, அவர் யார் கூட படம் பண்ணாலும் முழு கதையை அவங்கள்ட்ட சொல்லவே மாட்டாராமா. தன்னை நம்புனா வந்து படத்தில் நடிங்க, இல்லைனா வேணாம் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிவிடுவாராமா. ஸோ இந்த மாதிரி ஒரு அகோரி கதையை மையப்படுத்தின ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி அஜித்குமார் கிட்ட சொல்லி அதற்காக நீளமான தாடி முடி இதெல்லாம் வளர்க்க சொல்லியிருக்காரு. அஜித்குமாரும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் நீண்ட நாட்கள் இதே மாதிரி நீளமான தாடி முடியோடு இருக்கிறதுனால வேறு படங்களையும் அவரால் நடிக்க முடியாமல் போயிருக்கு. அதே போல படத்தின் ஸ்கிரிப்டை தயார் செய்யறதுலையும் தாமதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் பாலா என்னதான் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பாம் குரோ ஹோட்டலுக்கு நேராகவே போயிருக்காரு அஜித். அங்க பாலா தன்னுடைய திரையுலக நண்பர்கள் கூட இருந்தாராமா. நேராக போயிட்டு பாலாவை மீட் பண்ண அஜித்குமார், நான் உங்களுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டேன் சார், ஃபர்ஸ்ட் படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் சொல்றது என்னோட பழக்கமே இல்லை அப்படின்னு பாலா சொல்லியிருக்காரு. இப்படியே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி போயிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் அங்கதான் மனஸ்தாபமாகி மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சு அந்த படத்துல இருந்து அஜித்குமார் விலகி இருக்காரு. ஆனால் அந்த ஹோட்டல்ல என்ன நடந்தது அப்படின்றது இப்போ வரைக்கும் மர்மமாகவே தான் இருக்கு. ஒரு சிலரோ அஜித்தை அங்கிருந்த பாலாவின் நண்பர் ஒருவர் முதுகில் அடிச்சதா சொல்றாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்களோ அஜித் பாலா மீது உள்ள கோபத்துல அங்கிருந்த சேரை எட்டி உதச்சிட்டு அங்கிருந்து வெளில போயிட்டு தான் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலரோ அஜித்குமார் பாலா மேல இருக்கிற கோபத்துல அவர் துப்பாக்கியை காட்டி நேரில் மிரட்டினார் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படின்றது இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்கு. நேர்காணல் ஒண்ணுல நடிகை சங்கீதா பாலா கிட்ட நான் கடவுள் படத்துல அஜித் நடிக்க இருந்தப்போ அவரை நீங்க ஹோட்டல் அறைக்கு அழைத்து அடிச்சிங்களாமே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்ப அதற்கு பதில் சொன்ன பாலா, நான் அஜித்தை அடித்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பத்திரிகையாளர்களோட கற்பனை, ஆனால் அதே சமயம் எனக்கும் அவருக்கும் இடையில மனஸ்தாபம் வந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி பாலா சொல்லியிருக்காரு. அந்த அறையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சங்கீதா கேட்க, அது நீங்க அஜித் சார் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, என்கிட்ட ஏன் கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம் பாலா. இருந்தாலும் அந்த அறையில அன்னைக்கு அப்படி என்னதான் நடந்தது, உண்மையாவே அஜித்குமாருக்கும் பாலாவுக்கும் இடையில என்ன பிரச்சனை, ஏன் ரெண்டு பேரும் இது வரைக்கும் பேசிக்க கூட இல்லை அப்படின்றது இப்போ வரைக்கும் ஒரு புரியாத புதிராகவே மர்மமாகவே தான் இருக்கு.